அத்தியாயம் 11. திருமணம் முடிந்த மறுதினம் மாதவனும் சைந்தவியும் தேனிலவு கொண்டாட விமானம் ஏறினாங்க. தேனிலவுன்ற வார்த்தை அவ்வளவு ஏற்புடையதா இல்லைன்னாலும் இயற்கையாவே உலகத்தை சுத்தி பார்க்க ஆசை கொண்ட சைந்தவி ஆனந்தமாவே அந்த பிரயாணத்துக்கு கிளம்பியிருந்தா. அவங்கள வழி அனுப்ப விமான நிலையத்துக்கு வருகை தந்திருந்த சைந்தவி வீட்டாரும் கல்யாணி அம்மாளும் பிரியா விடை கொடுத்தப்போ வழக்கம் மாதிரி அவளோட கரத்தை பற்றி இருந்த அவனும் புன்னகை மாறாம அவங்களுக்கு விடை கொடுத்தான். சைந்தவிக்கும் சேர்த்து அவனே அவ வீட்டாரோட பேசினான். கொஞ்சம் எரிச்சல் ஏற்பட்டாலும் தன் பெற்றோரையும் தங்கையையும் அடுத்த 15 நாட்களுக்கு பார்க்க முடியாததை நினைச்ச துக்கத்துல இருந்த சைந்தவி பேச முடியாம தவிர்த்தத அவன் நிரப்புறதா நினைச்சு மௌனியானான். தந்தையோட பெருமை நிறைஞ்ச முகத்தையும் தாயோட கனிவும் கவலையும் நிறைஞ்ச முகத்தையும் தங்கையோட பாசம் நிறைஞ்ச பார்வையையும் மறைச்ச கண்ணீரை அவன் காணாம சுண்டி எரிஞ்சு அவனுக்கு பின்னாடி தன்னை மறைச்சுக்கிட்டான். அவனோ அவளோட உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு எல்லார்கிட்டையும் என் முகத்தோட தலையசைச்சு விடை பெற்று அவ தன் பொறுப்புன்றத அவங்க உணர்ற மாதிரி அவளை கரம் பிடிச்சு அழைச்சிட்டு போனான். விமானம் ஏறினதுல இருந்து அவங்க போன இடத்துல இறங்கி தங்குற இடத்த அடையிற வரைக்கும் அவனை மட்டுமே துணையா கொண்டவ அறையோட தனிமையில அவனை மட்டும் விலக்கி வச்சா. தன்னியல்பா சாதாரண மாதிரி அறைக்குள்ள நுழைஞ்சதும் அவளை நெருங்கியவனை தடுத்து விலகி போனவளை புருவங்கள்ல முடிச்சோட பார்த்தவன் கொஞ்சம் விலகி நின்னு கவனிக்க தொடங்கினான். தன் போக்குல போறவ தானா தன்னை நெருங்குவான்னு நினைச்சவன் அவ விலகியே போறதை கண்டு முடிவு காண விரும்பி தன்னோட பேச்ச கொஞ்ச நேரத்துக்கு தள்ளி போட்டான். அந்த சாயந்தரம் பக்கத்துல இருக்கிற ஒரு சில இடங்களை சுத்தி பார்த்துட்டு இரவு உணவை முடிச்சுக்கிட்டு அறைக்கு திரும்பினாங்க. வழக்கம் போல இரவு குளியலை முடிச்சவ தன் போக்குல படுக்கையோட ஒரு புறத்துல ஏறி படுத்து கண்களை மூடி உறங்க தொடங்கினான். இதையெல்லாம் ஓர பார்வையால கவனிச்சுக்கிட்டே தன் வேலைகளை முடிச்சவன் படுக்கையோட மறுபுறத்துல ஏறி படுத்து அவ மேல மெல்ல கரத்தை போட்டான். எதை எதிர்பார்த்து பயத்தோட காத்திருந்தாலோ அந்த நேரமும் வந்துட்டதை உணர்ந்தவ மெல்ல தன்னோட எதிர்ப்பை காட்டுற மாதிரி தன் மேல இருந்த அவனோட வலுவான கரத்தை விலக்கினான். ஆனா அந்த விடா கண்டனும் அவளை நெருங்கி அவளை இழுத்து தன்னோட இறுக்கி அணைச்சான். சடார்னு அவனை தன்கிட்ட இருந்து விலக்கி தள்ளினவ படுக்கையில எழுந்து அமர்ந்தா. அறை இருட்டா இருந்தாலும் இரவு விளக்கோட ஒளியில தெரிஞ்ச அவனோட வரி வடிவத்தை கண்டு, பிடிக்கலன்னாலும் வலுக்கட்டாயப்படுத்துறீங்களே, இது நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்டவளோட நயத்தை கண்டு வாய்விட்டு சிரிச்சவன் தானும் எழுந்து அமர்ந்து கையை நீட்டி மேஜை விளக்கை எரிய விட்டான். புன்னகையோட அவளை திரும்பி பார்த்தவன், என்னை கண்டா உனக்கு எப்படி தெரியுது? சும்மா நீ இழுத்த இழுப்புக்கெல்லாம் வளைஞ்சு கொடுக்குற ஏமாளி மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்டு அவளை நெருங்கி அமர்ந்தான். திரும்பவும் அவன் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி அமர்ந்தவ, நீங்க ஒன்னும் ஏமாளியும் இல்ல, உங்களை ஏமாத்த வந்த ஏமாற்றுக்காரியும் நான் இல்ல அப்படின்னா குரல்ல பிடிவாதத்தோட. ஆமா, நீ ஏமாற்றுக்காரிதான் அவனும் அவளை சீன்ற குரல்ல சொன்னான். இல்ல, நான் ஒன்னும் யாரையும் ஏமாத்தல, அப்படி எதுல உங்களை ஏமாத்தினேனா? லேசா கிரீச்சிட்டா சவி.
பின்ன திருமணம்னா அடுத்து இந்த உறவையும் எதிர்பார்த்திருக்கணும் தானே. என்ன இவன் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டா விலகிடுவான்னு தப்பு கணக்கு போட்டுட்டோமோ? அது அது வந்து இப்போ கொஞ்ச காலம். அம்மாடி தாயே, உனக்கு எப்படியோ, நான்லாம் பல நாட்களா ஏன் பல வருஷங்களா ஏங்கி போய் கிடக்குறேன். இனியும் என்னால காத்திருக்க முடியாதுமா அப்படின்னு வாய் அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலும் அவனோட கரங்கள் அவளை தன்வசப்படுத்துறதுல மும்முரமா இறங்கி இருந்தது. மீண்டும் தன் ஓட்டுக்குள்ள அடங்கி இறுகினவளை ஆசுவாசப்படுத்தினவன், எது எப்படி இருந்தாலும் எல்லாம் போக போக சரியாயிடும், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சவி, என்னோட பல நாள் கனவை தகர்த்துடாத பிளீஸ் சவி அப்படின்னபடி தன் வேலையை தொடர்ந்தான். கொஞ்சம் கொஞ்சமா அவனோட ஆளுகைக்குள்ள அவளை கொண்டு வந்தவனுக்கு சிரமம் கொடுக்காம அவன் வசப்பட்டா அவனவள். ஆனாலும் மனதளவுல தான் அவனோட இணைய ஆசைப்படலைன்னு உரு போட்டுக்கிட்டா. தன்னோட மனசு தன் வசம் இருக்கு, இந்த வெக்கங்கெட்ட உடம்பு தான் தன் தேவையை தீர்த்துக்க துடிக்குது. அதனாலதான் என்ன, இந்த உலகத்தாரோட எண்ணமும் அதுதானே, இதுக்காகத்தானே திருமணம்ன்ற ஒன்னையும் செஞ்சு வச்சாங்க. அதனால இந்த உறவையும் அப்படித்தான் எதிர்கொள்ளணும். அன்னைய இரவு அவங்க ரெண்டு பேரையும் ஒரு புது உலகத்துக்குள்ள அழைச்சிட்டு போனது. அந்த உலகத்துக்குள்ள அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அனுமதின்ற மாதிரி மற்ற எல்லாம் மறக்கடிக்கப்பட்டது. இத்தனை காலமும் இந்த உலகத்தை காண மட்டுமே பிறந்து வளர்ந்து இந்நாள் வரைக்கும் உயிர் வாழ்ந்ததா ஒரு எண்ணம் மேலிட்டது. அவங்கள மறந்தாங்க. கூடினாங்க கூடினாங்க, பசி தாகம் மறக்கிற அளவுக்கு இணைஞ்சாங்க. விடிஞ்சு கதிரவன் உள்ள நுழைஞ்சதை விரும்பாம செயற்கை திரை போட்டு அவனை விரட்ட நினைச்சாங்க. ஆனாலும் ரொம்ப நேரம் காத்திருக்க முடியாம பசின்ற கொடியவன் தாக்க பிரிக்க முடியலனாலும் அவங்களோட உடல்களை பிரிச்செடுத்து வயிற்று பசியை தீர்த்துக்கிட்டாங்க. வெளியில எங்கேயாவது போகணுமான்னு கேட்டவனோட கண்களை காண முடியாம தன்னோட பார்வைய தரையிலேயே பதிச்சிருந்தவளோட தாடைய பிடிச்சு நிமிர்த்தினவன் அவளோட பார்வையை சந்திக்க முடியாம தரையில முட்டி போட்டு அமர்ந்து அவளை பார்த்தான். வெட்கம் தாங்காத அவளோ அவன்கிட்ட இருந்து தன்னை விடுவிக்க முடியாம அவனோட மார்பிலேயே தஞ்சமானான். தன்னை மீறி வாய் விட்டு சிரிச்சவன் கொண்டைய சிலுப்பிக்கிட்டு தன்னை எதிர்கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த அந்த சைந்தவியா இவ அப்படின்னு தனக்குள்ள சிரிச்சுக்கிட்டான். உறக்கமும் மயக்கமும் கலந்த ஒரு இனம் புரியா உணர்வு கலவையில ரெண்டு பேரும் அடுத்த 3 நாட்களை கழிச்சாங்கன்னு நாம சொன்னோம்னா அவங்க சச்சா 3 நாட்களா, இல்ல இல்ல நாங்க வெறும் 3 மணி நேரம் தான் இணைஞ்சிருந்திருப்போம் அப்படின்னு தான் மறுத்திருப்பாங்க. ஆனாலும் அவங்களோட ரிட்டர்ன் டிக்கெட்டும் விமானமும் காத்திருக்காதே. மீண்டும் அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தப்போ அவங்கள ஆரத்தியோட கோலாகலமா வரவேற்ற கல்யாணி அம்மாள் அவங்க ரெண்டு பேரோட பயணத்தை பத்தியும் சுத்தி பார்த்த இடங்களை பத்தியும் விசாரிச்சப்போ ரெண்டு பேரும் ஞானு ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து விழிச்சுக்கிட்டதை கண்டு வாய் விட்டு சிரிச்சாங்க.
என்ன என்னவோ கேட்க கூடாததை கேட்டுட்டாப்புல விழிக்கிறீங்க, அதையெல்லாம் பார்க்க எங்களுக்கு ஏது நேரம்னு கேளுங்க, ஒத்துக்கிறேன் அப்படின்னு குறும்பா கண்ணடிச்சவங்களை நிமிர்ந்தும் பார்க்க முடியாம அறைய நோக்கி ஓடின மனைவியை கண்டு சிரிச்ச கணவன் தன் தாயார்கிட்ட திரும்பி, ஆனாலும் நீங்க ரொம்ப மோசம்மா, அந்த சிங்க பெண்ணை கூட வெக்கப்பட வச்சிட்டீங்களே அப்படின்னா. வெக்கப்பட வச்சது நான் இல்லடா தம்பி அப்படின்னு திரும்பவும் கிண்டல் அடிக்க தொடங்கினவங்க கிட்ட இருந்து தப்பிச்சவன், ஆளை விடுங்கம்மா, இங்க இருந்தா என்ன கூட வெக்கப்படுத்திடுவீங்க போல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவனும் அறையை நோக்கி நடந்தான். என்கிட்ட இருந்து தப்பிக்க மட்டும்தான் நழுவுறியா, இல்ல கொஞ்ச நேரம் கூட மனைவியை பிரிஞ்சிருக்க முடியாம ஓடுறியா அப்படின்னு தாயோட குரலை கேட்டு புன்னகைச்சுக்கிட்டே அவனோட இப்போ ரெண்டு பேரோட அறைக்குள்ள நுழைஞ்சான். அன்னைக்கு புதுமண தம்பதிய விருந்துக்காக சவி வீட்டுக்கு அழைச்சிருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை இருந்ததுனால அழைப்பை ஏத்து முழு நாளையும் ஒதுக்கி புறப்பட்டு இருந்தாங்க. அவங்களோட கல்யாணி அம்மாளும் வந்திருந்தாங்க. மணமக்களை வரவேற்க அந்த அப்பார்ட்மெண்ட்டே தயாராகி நின்னுது. இவங்களோட வாகனம் வந்து கீழே நின்னதும் முதல் மாடியிலிருந்து பூ விதழ்கள் தூவி வரவேற்பு கொடுக்கப்பட்டது. ஆராதனாவோட ஆரத்தியோட கூடின கிண்டல் பேச்சும் மாதவனை அத்தான் அத்தான்னு அழைச்சு அவன் பின்னாடியே தெரிஞ்சதும் சவிக்கு வியப்பையும் கூடவே மகிழ்ச்சியையும் கொடுத்தது. வினோதனோட அவனோட தாய் தந்தை இணைஞ்சு எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்சதை பார்க்கும்போது சூழ்நிலை இறுக்கத்தை போக்குனது. ஆரத்தி சுத்தும் போதும் வீட்டுக்குள்ள நுழையும் போதும் மாதவனோட வலது கரம் தன் மனையாள் சைந்தவியோட இடது கரத்தை பற்றி இருந்ததை பார்த்து கன்றின முகத்தை யாரும் அறியாம மாற்றிக்கிட்ட வினோவை பார்க்க பரிதாபமா ஆகி போனது சவிக்கு. ஒருத்தரும் அறியாம தன்னோட கரத்தை அவன் பிடியிலிருந்து விலக்கிக்க முயற்சி செஞ்சவன் முடியாம திகைச்சு போய் தன் கணவனோட முகத்தை ஏறிட்டு பார்த்தா. அவளோட பார்வையை நேரா சந்திச்சு இடது புருவத்தை ஏற்றி இறக்கி என்னன்ற மாதிரி கேட்டவனோட பிடிவாதம் புரிஞ்சு அமைதியானா. ஆனாலும் அவனோட அடக்குமுறையை தண்டிக்க நினைச்சு வேணும்னே கல்யாணி அம்மா கிட்ட திரும்பி, அத்தை என்னுடைய ஒரு சில கலெக்ஷன்ஸ் என் அறையில இருக்கு, பார்க்க வரீங்களா அப்படின்னு கேட்டபடி அவங்கள வேகமா நெருங்கினான். வேற வழி இல்லாம மாதவனும் தன்னோட பிடியை விடும்படி நேரிட்டது. வெற்றி புன்னகையோட அவனை பார்த்துக்கிட்டே கல்யாணி அம்மாவோட அறைக்குள்ள நுழைஞ்சான். ஆனா கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் லேசான தட்டலோட கதவை திறந்து உள்ள நுழைஞ்சவன் தன் தாய்கிட்ட, அம்மா கார்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து வரலாமான்னு டிரைவர் முத்து கேக்குறாம்மா அப்படின்னா. விருந்துக்கு போகும்போது வெறுங்கையா போகக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பரிசு பொருட்களோட பழம், உலர்பழங்கள், பழக்கொட்டைகள் நிறைஞ்ச தட்டுக்களோட கல்யாணி அம்மாள் வந்திருந்தாங்க. அச்சச்சோ, அதை மறந்தே போனேனே, சரி நான் போய் அவன்கிட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டு வர சொல்றேன், நீ உன் கலெக்ஷன்ஸை மாதவன் கிட்ட காட்டுமா அப்படின்னு விலகி போனாங்க. கதவு மூடப்பட்டதும் சட்டுன்னு மனைவியை நெருங்கினவன் அவளோட கரத்தை இறுக பற்றினான். அவனோட பிடிவாதத்தை வெறுத்த சவி தன்னோட கரத்தை அவன்கிட்ட இருந்து வெடுக்குன்னு பறிச்சுக்கிட்டு, இது என்ன அடக்குமுறைத்தனம், நீங்க நினைக்கிறப்பெல்லாம் என்ன தொட முடியாது, எனக்கும் அதுல உடன்பாடு இருந்தாதான் முடியும், கொஞ்சம் உயர்ந்த குரல்ல அழுத்தமா சொன்னான். அவளை நெருங்கி, ஏன் என் தொடுகை உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சரசமா கேட்டான். இப்ப பிடிக்கல பட்டுன்னு அவகிட்ட இருந்து பதில் வந்தது. ஏன்? ஒற்றை கேள்வி அவன்கிட்ட இருந்து. ஏன்னா அது எல்லாரும் பார்க்கும்போது. குரல் நலிஞ்சுது. எல்லாரும் பாக்குறாங்கன்னா இல்ல அவன் பாக்குறான்னா? உடனடியா வந்த கேள்வியால கொஞ்சம் திணறினாலும் தன்னை சுதாரிச்சுக்கிட்டவ, சி என்ன கேள்வி இது அப்படின்னு சீறினான். ஆமா, அது வரைக்கும் பேசாம இருந்தனே, அவன் பார்த்ததும் என்கிட்ட இருந்து கரங்களை விலக்க பாத்தியே, அது ஏன்? மாதவனுக்குமே தன்னோட செய்கை கொஞ்சம் விகாரமா இருந்தாலும் தன்னவளோட முழு அன்பும் தனக்கு மட்டுமே சொந்தமாகணுன்றதுல குறியா இருந்தான். அது அவன் பாக்குற மாதிரி மற்றவங்களும் பாப்பாங்களேன்னு தோன்றியதுனால. ஆனா அவனோட பார்வைக்கும் மற்றவங்களோட பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கு தெரியுமா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க பொது இடங்கள்ல இது மாதிரி கையை தொடுறதெல்லாம் இனி கூடாது. அழுத்தமா அப்ப கட்டளையிட்டவளே அந்த தொடுகைக்காக ஏங்க போறத உணரல. ஓகே, நானா தொடல, ஆனா நீயா தொட்டா? அவனை முடிக்க விடாம குறுக்கிட்டா. நானா ஒரு காலம் தொடமாட்டேன். சின்ன சிரிப்போட அந்த விடத்தை விட்டு அகன்றா மாதவன். புஷ்பராஜும் புவனாவும் ரொம்ப சந்தோஷத்தோட விருந்துக்கான ஏற்பாட்டை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வைத்தியலிங்கம் தன் குடும்பத்தோட வந்து அவங்க வீட்டு விசேஷமா எண்ணி ஓடி ஆடி உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தது கொஞ்சம் தோன்றி இருந்த குறுகுறுப்பை போக்கி ஒருவித நிம்மதியை கொடுத்திருந்தது. வினோதனோட பார்வையும் அவங்களோட இளைய மகளை நோக்கி படர்றதை கண்டு கொஞ்சம் அமைதி அடைஞ்சாங்க. சின்ன குட்டியும் அவங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டாப்புல வளைஞ்சு கொடுத்து அவனோட இணக்கமா பழகிறதை கண்டு பெருமிதமும் கொண்டாங்க. பெரிய மகளோட அதி அற்புதமான புது வாழ்க்கைய அவளுக்கு கிடைச்ச பொக்கிஷமா பார்த்தாங்க. மாப்பிள்ளை தன் மகளை காதல் பொங்கி வழியிற கண்களோட பாக்குறதை கண்டு அவங்களுக்குள்ள மகிழ்ந்து ரசிச்சாங்க. இன்னாருக்கு இன்னாருன்றதை ஆண்டவன் போடுற முடிச்சு, அதை மனிதர்கள் இணைக்க நினைக்கிறதும் பிரிக்க நினைக்கிறதும் எவ்வளவு முட்டாள்தனம்ன்றது இப்போ புரிஞ்சுது. அவங்களுக்கு தான் வேற என்ன வேணும்? உலகத்தையே தன் காலடியில கொண்டு வர முடிஞ்ச மருமகன் தன்னையே தன் மனைவி கிட்ட சமர்ப்பிச்சிருக்கிறதையும் மகளா நடத்துற மாமியாரும் அவங்களோட மகளோட எதிர்காலம் ஒளிமயமா திகழ போறதை நினைச்சு பெருமிதம் அடைஞ்சாங்க. அத்தான், நீங்க என் பக்கத்துலதான் உட்காரணும். ஆராதனா. ஓ, அமர்ந்துட்டா போச்சு. ஆனா என் மனைவி எங்க அமர்வாள் மச்சினியே? துள்ளல் குரலோட தன் மைத்துனியை கேட்டு சவிய பார்த்தான் மாதவன். என்ன இது, அத்தான் பொத்தான்னு இவ அழைக்கிறதும் மச்சு கொச்சுன்னு அவன் அழைக்கிறதும் நல்லாவா இருக்கு? எரிச்சலோட நினைச்சுக்கிட்டே அவனை பார்வையால வெட்டினவ அவங்க ரெண்டு பேரையும் தாண்டிக்கிட்டு போய் ஓரமா உட்கார்ந்திருந்த வினோதனோட பக்கத்துல உட்கார போனான். அது அடுத்த பக்கம் உட்காருவா ஆராதனா சொன்னா. சவி, மாப்பிள்ளை பக்கத்துல போய் உட்கார். அவகிட்ட கொஞ்சம் குரலை தடைச்சு சொன்ன தாயை முறைச்சவ, அவர் பக்கத்துல இடம் இல்லம்மா அப்படின்னா பல்ல கடிச்சுக்கிட்டு சாப்பாட்டு அறையில கிடந்த மேஜையை எடுத்துட்டு தரையில உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு வசதியா பந்திப்பாய் விரிச்சு தலைவாழை இலை போட்டு பரிமாறுற மாதிரி வசதி செஞ்சிருந்தாங்க.
நட்ட நடுவுல உட்கார்ந்திருந்த மாதவனோட இடதுபுறம் ஆராதனா உட்கார்ந்து அவனோட தொண தொணத்துக்கிட்டு இருக்க, மறுபக்கம் வினோதனோட தந்தை உட்கார்ந்திருந்தார். அதை கண்ட புவனா இளைய மகளை கூப்பிட்டாங்க. அம்மாடி ஆரா, இங்க வா, உன் அத்தானுக்கு நீ தான் பரிமாறணும், முதல்ல இந்த ஸ்வீட்ஸை இலையில வை அப்படின்னு கட்டளையிட்டாங்க. இதோ வந்துட்டேம்மா அப்படின்னு துள்ளி குதிச்சு ஓடி வந்தா தங்கை. போம்மா, நீ போய் மாப்பிள்ளை பக்கத்துல உட்காரு அப்படின்னாங்க புவனா. இது என்ன மியூசிக்கல் சேர் விளையாட்டு மாதிரி அவ எழுந்ததும் நான் உட்காரணுமா அப்படின்ற எண்ணம் தோன்றினாலும் அம்மாவை கெஞ்சலோட பார்த்து, அம்மா நான் இங்கே உட்காந்துக்கிறேனே அப்படின்னா. ஏய் சொல்றதை கேளு, அவர் பக்கத்துல தான் உட்காரணும் போ அப்படின்னு விரட்டினவங்களை தவிர்க்க முடியாம போய் உட்காந்தா. பக்கத்துல வந்து உட்கார்ந்தவளை கேலியா பார்த்தவன் வேணும்னே கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்தான். மற்றவங்களுக்கு தெரியாம தன் பற்களை கடிச்சா சைந்தவி. அவனோ அதையும் ரசிக்கிறவன் மாதிரி தன்னோட புன்னகைய பெருசாக்கினான். என்ன சிரிப்பு அப்படின்ற மாதிரி அவனை முறைச்சவளை ஒதுக்கி ஆராதனாவை கூப்பிட்டு சவிக்கு பரிமாற சொன்னான். விருந்து முடிஞ்சதும் மணமக்களை கொஞ்சம் தங்கி வர சொன்ன கல்யாணி அம்மாள் தான் முன்னாடி போறதா சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. மீதி இருந்த அரை நாள உள்ளேயே இருந்து வீணாக்க விரும்பாத இளஞ்சிட்டுகள் வெளியில கிளம்பினாங்க. துள்ளி குதிச்சுக்கிட்டு கிளம்பின ஆராதனா போக விரும்பின இடத்துக்கே போகலான்னு மாதவன் முடிவு செஞ்சான். என்னதான் இருந்தாலும் முதலாளியாச்சேன்னு கொஞ்சம் ஒதுங்கியே இருந்த வினோதனை பிடிச்சு வச்சு பேசி சகஜமாக்கினா மாதவன். ஆனா அதுவே மத்தவங்க கிட்ட இருந்து சைந்தவியை விலகி நிக்க வச்சுது. தன் ஆசை தங்கையையும் தன்னோடையே பேச வைக்கிறான். நல்ல நண்பனான வினோதனையும் தன் பக்கத்திலே இருத்திக்கிறான். என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான் இவன் அப்படின்ற எண்ணம் இவளுக்குள்ள எழுந்ததும் அவனை எரிச்சலோட முறைக்க தொடங்கினான். பக்கத்துல உட்கார்ந்திருந்த வினோதனை ஏதோ கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தவன் ரியர் வியூ மிரர் வழியா பின் சீட்ல உட்கார்ந்திருந்த ஆராதனா கிட்டையும் ஏதோ கலந்துக்கிட்டான். இது எதுவும் காதுல விழாத மாதிரி உட்கார்ந்திருந்தாலும் தன் முகத்துல எள்ளும் கொள்ளும் வெடிக்கிறத வெளியில காட்டாம இருக்க முடியல சைந்தவியால. அதே கண்ணாடி வழியா தன்னை பார்த்தவனோட உதடுகள்ல மலர்ந்த புன்னகைய கண்டு இன்னும் எரிச்சல் அடைஞ்சா. அதனால தன்னோட பார்வைய வெளியில செலுத்த தொடங்கினா. மோகம் 30 நாளும்பாங்களே, அதுக்குள்ள தீர்ந்துட்டுதோ? மனைவியோட முகத்துல அப்பட்டமா தெரிஞ்ச எரிச்சலோட காரணம் தன் மேல இருக்கிற காதல்ன்றது புரியாத முட்டாள் இல்லையே நம்ம ஹீரோ. அந்த எண்ணம் தந்த ஆனந்தத்துல இன்னும் அவளை சீண்டி பார்க்க நினைச்சு அவளை அசட்டை செய்யற மாதிரி நடக்க தொடங்கினான். குறிப்பிட்ட இடத்துக்கு வந்ததும் அந்த உயரமான கார்ல இருந்து இறங்குறதுக்கு வசதியா மனைவியை நோக்கி கரம் நீட்டியவனை விலக்கி தானே குதித்து இறங்கினான். தோலை குலுக்கிக்கிட்டு மறுபுறம் வந்து தன் மைத்துணி இறங்க உதவி புரிஞ்சவனை பல்ல கடிச்சு முறைச்சா. கூட பிறந்தவளை கொண்டே தன்னை பழி வாங்குறானேன்னு நினைச்சு மருகினான். தன்னை ஒட்டி நடந்து வந்த வினோதன் கிட்ட பேச தொடங்கினான். ஆனா அவனோட பார்வையோ ஒருவித பயத்தோட மாதவனை அளக்கிறத கண்டு அவன்கிட்ட உருகி போனான். அவனுக்கு தன்னை எந்த அளவுக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சிருந்தவளால அவனோட பயத்தை கண்டு மாதவன் மேல எரிச்சல் பட மட்டும்தான் முடிஞ்சுது. அதுக்கு பிராயச்சித்த மாதிரி வினோதனை கொஞ்சம் கொஞ்சமா தன் பேச்சுல கலந்துக்க வச்சா. அவங்க போன இடம் முன்னாடியே சைந்தவியும் வினோதனும் போயிருந்த இடம்ன்றதுனால அதை குறிச்சு வினோதனோட பேச முடிஞ்சுது. ஹேய் வினோ, நாம வந்திருந்தப்போ இந்த இடத்துல ஒரு பெரிய கரடி பொம்மை திடீர்னு நம்மளை நெருங்கி பயமுறுத்துனுச்சே, ஞாபகம் இருக்கா அப்படின்னு கொஞ்சம் சத்தமா கத்தி கேட்டு சிரிச்சா. ஏ ஆமாம்ல, நீ கூட ரொம்ப பயந்து போய் என்னை கட்டி பிடிச்சுக்கிட்டியே. அவனும் விகல்பம் இல்லாம தன் குரலை அவளுக்கு இணையா உயர்த்திய தன்னோட நினைவு கூர்மைய காட்டி சிரிச்சான்.